இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு நெத்திலி வறுவல் தாங்க ஒன்று பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ அளவில் நெத்திலி எடுத்துருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெத்திலி வறுவல் செய்யறதுக்காக மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த மண் சட்டியில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போ சட்டி நல்லா காஞ்சிட்டு இருக்கும். மண் சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு சீரகமும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை எடுத்து க்ளீன் பண்ணி உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு ரெண்டு தக்காளி கட் சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த தக்காளி இப்போ இந்த இஞ்சி பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டையும் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்தாதான் அந்த நம்ம வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நெத்திலி எடுத்து பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நெத்திலியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு பத்து தண்ணி ஊற்றி நல்லா அலசுங்க, இல்லைன்னா மண் இருக்கும். இப்போ நான் அலசி வச்சுருக்கேன். இப்போ இந்த நெத்திலி அதில் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கலாம்.
ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கருவாடில் ஏற்கனவே உப்பு இருக்கும், பார்த்து தான் போடணும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவில் உப்பு போட்டுக்கலாம். டீஸ்பூன் அளவு மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் போட்டுட்டேன். நல்லா ஒரு சிம்மரில் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணிலாம் ஊற்ற போகிறதில்ல, கொஞ்சமாக தண்ணி மட்டும் கொஞ்சமாக தெளிக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு சிம்மர்லேயே விட்டுக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். திறந்து கலரி விட்டுக்கலாம். நெத்திலி வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுது. வாங்க இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.